மொரவில் ஆறு அம்பாறை மாவட்டத்தின் சம்மாந்துறை பிரதேசத்தில் உள்ள நீர்வளமாகும். இங்கு சட்டவிரோத மணல் அகழ்வு பல பகுதிகளில் இடம்பெற்று வரும் நிலையில் நெய்னாகாடு பிரதேசமும் அதில் அடங்குகின்றது. கிடைத்த தகவலொன்றுக்கு அமைய நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்தியாளர் அச்சல உபேந்திர இந்த சம்பவம் தொடர்பில் உண்மை தகவல்களை வெளியிடும் நோக்கில் அங்கு சென்றுள்ளார். தான் நைனாகாடு குடிவில் வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த போது மூவர் தன்னை பின்தொடர்ந்ததாகவும் ஒருவர் தன்னை தாக்கியதாகவும் அவர் தெரிவித்தார். சம்பவம் தொடர்பில் சம்மாந்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
මේ කට්ටිය දැනගත්තා මේක
நான் வீடியோ பண்ணுவதை அவர்கள் அறிந்து கொண்டனர். அறிந்தவுடன் அவர்கள் என்னை தேடிக்கொண்டு பிடிக்க முயன்றனர். பின்னர் என்னை தேடி கண்டுபிடிக்க முடியவில்லை. நான் முடியுமான அளவு அவர்களை தவிர்த்து பயணிக்க முயற்சி செய்தேன். அவர்கள் என்னை சுமார் 2 கிலோமீட்டர் பின்தொடர்ந்தனர். அங்கிருந்த பாலத்துக்கு அருகில் வீதி குன்றும் குழியுமாக காணப்பட்டது. மோட்டார் சைக்கிளை செலுத்தும் போது முன்னகர்த்த முடியவில்லை. அதன்போது அவர்கள் மூவரும் என்னை பிடித்து ஒருவர் முகத்துக்கு தாக்குதல் நடத்தினார். ட்ரைபோட்டை உடைத்தனர். எனது ட்ரோன் கேமரா, ஐபோன் உள்ளிட்ட அனைத்தையும் அபகரித்துக் கொண்டனர். நான் தற்போது சம்மாந்துறை போலீஸ் நிலையத்துக்கு வந்துள்ளேன். அவர்களின் மோட்டார் சைக்கிள் இலக்கத்தை தேடி கண்டுபிடித்தேன். அதனை நான் சம்மாந்துறை போலீஸ் நிலையத்துக்கு வழங்கியுள்ளேன்.
ඒක සම්මන්තුර පොලිසියට ලබා දුන්නා.
இந்த சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்களிடமிருந்து கேமரா மற்றும் 2 கையடக்க தொலைபேசிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.